வணக்கம். நம்ம இன்னைக்கு பாருங்க, anything, something, everything, nothing இந்த வேர்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லா வேர்டும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் சில இடங்கள்ல எனிதிங்கா something போடுறதா இல்லை everything போடுறதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் நம்மளுக்குள்ள. இதை இன்னைக்கு இந்த நாலு வேர்டை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸில் அன்றாட வாழ்க்கையில் பேசலாங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க, anything அப்படின்னா எது வேண்டுமானாலும், எதுவும் அப்படின்னு அர்த்தம். something அப்படின்னா ஏதாவது, என்ன ஏதோ, எதா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் something. everything அப்படின்னா அனைத்தும், everythingனா அனைத்தும், எல்லாம் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா பாருங்க, nothing. நத்திங்னா எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இந்த வேர்டை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த சென்டென்ஸை எப்படி வந்து நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க, இப்போ everything வச்சு சில சென்டென்ஸ் பார்க்கலாம். everything அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம் நல்லா பார்த்துக்கோங்க. everything அப்படின்னா எல்லாம், எல்லாமே, அனைத்தும் அப்படிங்கிற மீனிங்ல தான் வருது everything. I need everything from this list. எனக்கு இந்த லிஸ்ட்ல உள்ளபடி எனக்கு அனைத்தும் வேணும். இப்போ வந்து கடைக்கு ஜாமான் வாங்க போவோம், ஒரு லிஸ்டே எடுத்துட்டு போவோம். உங்களுக்கு வந்து இந்த இந்த லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாம் வேணுமாங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அது நம்ம எப்படி சொல்லலாம்? I need everything from this list. இந்த லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாமே எனக்கு வேணும். everything அப்படின்னா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, I need everything. I need everythingனா என்ன? எல்லாம் எனக்கு தேவை. எது தேவை? For my new house. என்னுடைய புதிய வீட்டிற்கு எல்லாமே தேவை. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் வாங்க கடைக்கு போயிருப்போம். அங்கே போய் எதெல்லாம் உனக்கு வேணும்? எனக்கு இந்த இதில் இருக்கிற எல்லாமே தான் வேணும், என்னுடைய புதிய வீட்டுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லுவோம். I need everything for my new house. He needs everything அப்படின்னா அவனுக்கு எல்லாம் தேவை. He needs everything, அவனுக்கு எல்லாமே தேவை. I need everything அப்படின்னா எனக்கு எல்லாம் தேவை, இல்லை எனக்கு எல்லாம் வேண்டும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இங்க பாருங்க, இங்க he he வந்திருக்கிறதுனால verb கூட நம்ம எஸ் சேர்த்திருக்கோம். இங்க சப்ஜெக்ட் ஐ வந்திருக்கிறதுனால verb கூட நம்ம எஸ் சேர்க்கல. ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். He, she, it இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வரும்போது ப்ரெசன்ட் டென்ஸ்ல verb கூட என்ன சேர்க்கணுங்க? எஸ்ஓ அல்லது ஐஎஸ்ஓ அல்லது இஎஸ்ஓ சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
I need everything ready before the meeting. எனக்கு மீட்டிங்க்கு முன்னாடி எனக்கு எல்லாமே தயாராக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். I need everything ready before the meeting. மீட்டிங்க்கு முன்னாடியே எனக்கு என்ன செய்யணும்? எல்லாமே தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, he explained everything clearly. அவன் எல்லாத்தையுமே அனைத்துமே எனக்கு தெளிவாக சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? He explained everything clearly அப்படின்னா அவன் அனைத்தையும் தெளிவாக சொன்னான் அப்படிங்கிற மீனிங்ல வருது. நெக்ஸ்ட் பாருங்க, everything is sorry everything in the store is expensive அப்படின்னா இந்த கடையில் இருக்கிற அனைத்துமே விலை அதிகமாக இருக்கு. எக்ஸ்பென்சிவ் அப்படின்னா அதிகம். Everything in the store அப்படின்னா இந்த கடையில் இருக்கிற எல்லா பொருளுமே விலை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, everything will be fine soon. எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். Everything will be fine soon. எல்லாமே விரைவில் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, my mother gave everything to me. எனக்காக எங்கள் அம்மா எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். My mother gave everything, எல்லாமே யாருக்காக? எனக்காக எங்கள் அம்மா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ anything பார்க்க போகிறோம். எனிதிங்னா என்ன? எதுனாலும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? Anything. He didn't say anything to me. அவன் என்கிட்ட எதுவும் சொல்லலை. Anything. He didn't say anything to me. இங்க பாருங்க, didn't வந்துருக்குங்களா? He didn't say, அவன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு அர்த்தம். எனிதிங்னா அவன் எதுவுமே என்கிட்ட சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, do you want to say anything? நீ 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 ஏதாவது சொல்றதுக்கு விரும்புறியா? நீ ஏதாவது சொல்றதுக்கு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்குறோம். Do you want to say anything? எனிதிங்னா ஏதாவது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நீ ஏதாவது சொல்றதுக்கு விரும்புறியா? நெக்ஸ்ட் பாருங்க, I can't find anything. I can't ஃபைண்ட்னா என்னால் கண்டுபிடிக்க முடியல. எனிதிங்னா எதுவுமே, என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. I can't find anything, எதுவுமே என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறோம். Did you hear anything just now? நீ இப்போ ஏதாவது கேட்டியா? இப்போ ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்டியா? உன் காதில் விழுந்துச்சா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? Did you hear ஏதாவது கேட்டியா? சாரி, did you ஹியர்னா கேட்டியா, எனிதிங்னா ஏதாவது. Did you hear anything just now? இப்போ ஏதாவது கேட்டியா நீனு அப்படின்னு கேட்குறோம்.
நெக்ஸ்ட் பாருங்க, you can take anything you like. You can டேக்னா நீ எடுத்துக்க முடியும். anything அப்படின்னா எதுனாலும், அங்கே அங்கே ஏதாவது நம்ம ஒரு பொருள் வச்சுருப்போம், உனக்கு அதில் எது பிடிச்சிருக்கோ நீ அதை எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறோம். You can you can take anything you like. உனக்கு பிடிச்சது எதுனாலும் நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறத இப்படி சொல்லலாம். You can take anything you like. Next பாருங்க, he will do anything for you. அவன் உனக்காக எதுனாலும் செய்வான். அவன் உனக்காக எதுனாலும் செய்வாங்கிறத he will do anything for you. அவன் உனக்காக எதுனாலும் செய்வான் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி சென்டென்ஸ் பயன்படுத்தலாம். He will do anything for you. அவன் எனக்காக எதுனாலும் செய்வான் அப்படிங்கிறத எப்படி கமெண்ட்ல சொல்லலாங்கிறத ஆன்சர் பண்ணுங்க. அவன் எனக்காக எதுனாலும் செய்வான் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, she doesn't want anything to eat. She doesn't want, எனக்கு எதுவும் வேண்டாம். anything எதுவுமே வேணாம். எதுக்கு? சாப்பிட. சாரி, அவள் அவ சாப்பிட எதுவுமே விரும்பவில்லை. She doesn't want anything to eat. அவ சாப்பிட்றதுக்கு எதுவுமே விரும்பவில்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ இதையே நான் சாப்பிட விரும்பவில்லை அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லிக்கலாம் அந்த இடத்துல? I don't போடணும். ஓகேங்களா? இங்க ஷீ வந்திருக்கிறதுனால நம்ம டசன்ட் போடுறோம். இதே சப்ஜெக்ட் ஐயா வரும்போது டோன்ட் போடணும். I don't want anything to eat. எனக்கு சாப்பிட எதுவும் பிடிக்கல, நான் விரும்பல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இப்ப something பார்க்க போறோம். something அப்படின்னா ஏதாவது, ஏதோ அப்படின்னு அர்த்தம். Let me show you something. நான் உனக்கு ஒன்று காட்டுறேன். நம்ம ஏதோ ஒன்று வச்சிருப்போம், நம்ம ஃப்ரெண்டுகிட்ட போய் சொல்லலாம், நான் உனக்கு ஒன்று காட்டுறேன். அதை எப்படி சொல்லலாம்? Let me show you something. நான் உனக்கு ஒன்று காட்டுறேன். Let's try something different this time. இந்த முறை நம்ம ஏதாவது வித்தியாசமாக நம்ம முயற்சிக்கிறோம். ஓகேங்களா? Let's try அப்படின்னா நம்ம முயற்சிப்போம். என்னது? something, ஏதோ ஒரு ஏதாவது ஒரு something, ஏதாவது ஒரு புதிய வழியில, டிஃப்ரெண்ட் அப்படின்னா புதிய முறையில இந்த முறை என்ன செய்யலாம், நம்ம யோசிக்கலாம். Let's try something different this time. There is something, அங்க ஏதோ இருக்கு. என் you should know, நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கோ, அங்க ஏதோ ஒண்ணு இருக்கு, நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அங்க ஒண்ணு இருக்கு அப்படிங்கறத there is something you should know.
Did you bring something for me? நீ எனக்காக ஏதாவது கொண்டு வந்திருக்கியா? நீ ஏதாவது கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்குறோம். Did you bring something for me? எனக்காக நீ ஏதாவது கொண்டு வந்தாயா அப்படின்னு கேட்குறோம். ஓகேங்களா? There is something in my bag. என் பேக்ல என்னமோ இருக்கு. நம்ம ஏதோ வச்சிருப்போம், என்னது இன்னைக்கு பேக் என்னமோ உள்ற என்னமோ பண்ற மாதிரி இருக்கு, வேற ஏதாவது உள்ற வெயிட் இருக்கோ அப்படின்னு கேட்கும். There is something in my bag அப்படின்னா என் பேக்ல என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்றோம். something அப்படின்னா என்னமோ, ஏதோ அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, I need to drink something. எனக்கு குடிக்க ஏதாவது வேணும். நம்ம அம்மாட்ட போய் கூட கேட்கலாமா, எனக்கு ஏதாவது குடிக்க குடுமா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? I need to drink something. எனக்கு குடிக்க ஏதாவது வேண்டும். இப்போ எனக்கு சாப்பிட ஏதாவது வேண்டும் அப்படிங்கிறத எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? I need to drink somethingனா எனக்கு ஏதாவது குடிக்க வேணும், எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படிங்கிறத எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, he forgot something. அவன் ஏதோ மறந்துட்டான். அவன் ஏதோ மறந்துட்டான். He forgot something. Somethingனா ஏதோ, என்ன ஏதாவது அப்படின்னு அர்த்தம். forgotனா மறந்துடுறது. இப்ப பாருங்க, லாஸ்ட் ஒன் nothing பார்க்க போறோம். நத்திங்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நத்திங்கிறது இது எல்லாமே நெகட்டிவ் மீனிங் கொடுக்கறது. nothing எப்போதுமே நமக்கு என்ன மீனிங் தாங்க கொடுக்கும்? இது கண்டிப்பா நெகட்டிவ் சென்டென்ஸ் தான் வரும், நெகட்டிவ் மீனிங் தான் கொடுக்கும். I want nothing from you. உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா? போ, உன்கிட்டலாம் இருந்து நான் எதுவுமே வேணாம், எனக்கு வாங்கவும் மாட்டேன் சொல்லுவோம் இல்லைங்களா? I want nothing from you. உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். I have nothing to say. எனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. I have nothing to say. இந்த இந்த இடத்துல பாருங்களேன், ஹாவ் தான் வந்திருக்கு, ஹேவன்ட்டு கூட வரல. Have not சேர்ப்போம் இல்லைங்களா? அப்படி போடக்கூடாது. ஏன்னா நத்திங்கிறத ஒரு நெகட்டிவ் வேர்டு தான். அதனால தான் இந்த சென்டென்ஸ்லயும் நாட்டு வரல, இந்த சென்டென்ஸ்லயும் நாட்டு வரல. நீங்க இங்க வந்து டோன்ட் வாண்ட்னு போட்டுட்டீங்கன்னா தப்பு. Don't want, இப்போ நான் வாசிக்கிறேன் பாருங்களேன், I don't want nothing from you அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு. ஏன்னா இங்க ஒரு நெகட்டிவ் வேர்டு, இங்க ஒரு நெகட்டிவ் வேர்டு வந்திருக்கு. ஒரு சென்டென்ஸ்ல ரெண்டு நெகட்டிவ் வேர்டு என்ன பண்ணாதுங்க, வராது. ஆல்ரெடி நத்திங்கிறது நெகட்டிவ் வேர்டுங்கிறதுனால தான் நம்ம அங்கே நாட்டு போடாம ஒன்லி வாண்ட் மட்டும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? நத்திங்க்கு நம்ம நெகட்டிவ் வேர்டு சேர்க்கக்கூடாது, அங்கே நாட்டுங்கிறதே வரக்கூடாது. I have nothing to say அப்படின்னா எனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
நெக்ஸ்ட் பாருங்க, nothing is impossible if you try. நீ முயற்சித்தா எதுவும் முடியாதது இல்லை. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நீ முயற்சித்தா எதுவுமே முடியாதது இல்லை. அதை எப்படி சொல்லலாம்? Nothing is impossible if you try. If you ட்ரைனா நீ முயற்சித்தால் எதுவும், nothing is impossible முடியாது எதுவும் இல்லை. He did nothing wrong. அவன் தவறு எதுவும் செய்யலை. இப்போ அவன் அவன் வந்து ஏதாவது தப்பு செஞ்சுட்டான்னு நம்ம அம்மா திட்டிகிட்டு இருப்பாங்க. நம்ம போய் என்ன செய்யலாம்? அவன்லாம் ஒரு தப்பும் செய்யலை. அதை எப்படி சொல்லலாம்? He did nothing wrong. அவன் எந்த தவறும் செய்யவில்லை. There is nothing to worry. கவலைப்பட எதுவுமே இல்லை. There is nothing, அங்கே ஒன்றும் இல்லை. எதுக்கு? To worry, கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். She knows nothing about this. இது பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. இது பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. She knows nothing about this. இந்த nothing எல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்டு தான் வரும். பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு nothing வராது. She knows nothing, அவளுக்கு எதுவும் தெரியாது. எதை பற்றி? அபவுட் this, இதை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு சாப்பிட எதுவுமே இல்லை. எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம அம்மாட்ட சொல்ல, எனக்கு என்ன சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, எப்படி சொல்லலாம்? I have nothing. I have nothing, என்கிட்ட எதுவுமே இல்லை. எதுக்கு? டு ஈட், சாப்பிட்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு இப்படி சொல்றது தான் கரெக்டான ஆன்சர். இங்க பாருங்க, I have I have anything to eat அப்படின்னு இது வந்து இது இது நெகட்டிவ் சென்டென்ஸுங்க, இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? பாசிட்டிவ்ல தான் anything கொடுத்துருக்கோம். எனக்கு சாப்பிட்றதுக்கு anything to eat அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம இப்படி சொல்றது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நெகட்டிவ் சென்டென்ஸ்ல எனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத இப்படி சொன்னா கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் இன்கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு nothing use பண்றது நல்லது. அடுத்தது பாருங்க, இந்த நாலு வார்த்தையும் ஒரே சென்டென்ஸ்ல கொண்டு வந்திருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நல்லா புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, என்னால் எதுனாலும் செய்ய முடியும். என்னால் எதுனாலும் செய்ய முடியும். I can do anything. பாருங்க, anything, எனிதிங்னா எதுனாலும், I can do என்னால் முடியும். என்ன முடியும்? anything, எதுனாலும் என்னால் செய்ய முடியும். என்னால் எல்லாம், எல்லாம்னா என்னங்க அர்த்தம்? everything, எல்லாம். I can do everything, என்னால் எல்லாம் செய்ய முடியும். என்னால் ஏதாவது செய்ய முடியும். இரு, நான் ஏதாவது என்னால் செய்ய முடியும், நான் யோசிக்கிறேன். I can do something. சம்திங்னா ஏதாவது அப்படின்னு அர்த்தம். everything எல்லாம்.
Anything அப்படின்னா எதுனாலும், ஓகேங்களா? I can do anything, எதுனாலும் செய்ய முடியும். I can do everything, எல்லாம் செய்ய முடியும். I can do something, என்னால் ஏதாவது செய்ய முடியும். என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நெகட்டிவ்ல கொடுத்துருக்கோம். அப்போ I can sorry I can do நத்திங்னு சொல்லணும், ஓகேங்களா? I can do nothing. நீங்கள் இந்த இடத்துல I can't two நத்திங்னு போட்டுறக்கூடாது. I can do nothing தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, அவனுக்கு அவனுக்கு எதுவும் தெரியும். அவனுக்கு எதுவும் தெரியும். இதே மாதிரி ஒரே சென்டென்ஸை வச்சு நம்ம எப்படி anything, everything, something, nothing வச்சு பேசுகிறோங்கிறத இதில் நீங்கள் பா இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறத ஐ கான் ஃபைண்ட் anything அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா I can find நத்திங்னு சொல்லலாம். நத்திங்கிறது நெகட்டிவ் வேர்டு, அதனால தான் இங்கே கேன் மட்டும் போட்டிருக்கோம், நாட்டு வரல. இது நல்லா கவனிங்க, இங்கே கேனுக்கு பக்கத்தில் நாட்டு வரல. ஏன் வரல? இங்கே நத்திங்கிறது நெகட்டிவ் வேர்டு தான், அதனால அங்கே கே நாட்டுன்னு போடலை. I can find நத்திங்னா என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலன்னு அர்த்தம். ஒன்று nothing போட்டிங்கன்னா கேன் போடுங்க, இல்லை anything போடுறீங்க அப்படின்னா கட்டாயமாக கேன் கூட நாட்டு சேர்த்து போடணும். I can't find anything, ஓகேங்களா? இது வந்து ரெண்டுமே கரெக்டு தான். anything வந்தால் நாட்டு சேர்க்கணும், nothing வந்தால் நாட்டு சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக பாருங்க, என்னிடம் எதுவுமே இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறத I have nothing. நத்திங்கிறது நெகட்டிவ் வேர்டு, அதனால அங்கே டோன்ட்டு நம்ம சேர்க்கலை. இங்கே பாருங்க, I don't சேர்த்துருக்கோம், அதனால நம்ம anything சேர்த்துருக்கோம். இப்படி சொன்னாலும் கரெக்டு தான், இப்படி சொன்னாலும் கரெக்டு தான், ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான். என்கிட்ட எதுவும் இல்லைங்கிறத I have nothing அப்படின்னு சொல்லலாம், I don't have any திங்னு சொல்லலாம், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.